New life new beginning. சிரிக்கலாம், பறக்கலாம், ரெக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலைகள் மறக்குமே, நேரங்கள் காலங்கள் சில் பண்ண தேவையில்லை, சியர்ஸ் என்று கூவிப்பார் சொர்க்கமும் தூரமில்லை. இப்படி தான் இந்த வாரத்தோட வீக்கெண்ட் எனக்கு போச்சு. என்ன தான் பாட்டு பாடினாலும் பர்ஃபெக்டாக பாடுறதை விட அந்த பாட்டை தப்பு தப்பாக, ஒரு லிரிக்ஸே இல்லாமல், ஒரு வார்த்தை வந்து கரெக்டாகவே இல்லாமல் அதை அவ்வளோ என்ஜாய் பண்ணி பாடுறதுலேயும் தனி சுகம் தானே இருக்குது. அந்த மாதிரி தான் அந்த ரெண்டு நாள் நான் என்ஜாய் பண்ணேன். சனிக்கிழமை பார்த்திங்க அப்படின்னா பிஏஎஸ்எஸ் தேட்டரில் வந்துட்டு திருநெல்வேலி அங்கே வந்து விடுதலை பார்ட் டூ மூவி வந்து பார்க்க போயிருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்ட் ஒன் வந்து பார்த்துருந்தேன், பார்ட் டூ வந்து பார்த்தோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஆனாலும் இதில் விஜய் சேதுபதியை கொல்லாமல் இருந்திருக்கலாம், மனசு தாங்க முடியல. சூப்பராக இருந்தது, பார்க்கலனா போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆல்ன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சாட்டர்டே சண்டே நான் என்னெல்லாம் பண்ணினேன் அப்படின்றது மீன்ஸ் vlog மாதிரி இருக்கும். ஆனால் ரெகுலராக போடுற மாதிரி பெருக்கிறது, கழுவுறது, அப்புறம் குக்கிங்கு அந்த மாதிரிலாம் இல்லை. அண்டு ஸ்கின் கேர் வீடியோவும் இதில் இல்லை. நீங்கள் அந்த மாதிரி எதிர்பார்த்து வந்தீங்க அப்படின்னா இதில் வந்து கண்டிப்பாக அந்த மாதிரி இருக்காது, வீடியோ ஸ்கிப் பண்ணிடலாம். பட் இந்த வீடியோவில் நல்ல என்டர்டெயின்மெண்ட், ஃபன்னி, காமெடிஸ், அப்புறம் அங்கே நான் என்ன ஷாப்பிங் பண்ணேன், எது எதெல்லாம் பார்த்தேன், அதை எல்லாமே உங்ககிட்ட நான் இந்த ஒரு இருபது நிமிஷம் வீடியோவை உங்ககிட்ட காமிக்க போகிறேன். ஸோ ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். சாட்டர்டே வந்து மூவிக்கு போயிட்டு வந்தாச்சா. இது வந்து சண்டே. ஹஸ்பண்ட் வந்து காம்ப்ளெக்ஸில் ஒரு பிரதரோட கார் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஆக்சுவலி இந்த காரை என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத அது நாங்கள் லாஸ்ட்டில் சொல்கிறேன். சாட்டர்டே முடிஞ்சதுக்கப்புறம் சண்டே வந்து ஒரு ஈவினிங்காக ஃபுல்லாக அன்றைக்கி வந்து குக்கிங்லாம் நான் பெருசாக எதுவும் பண்ணலை, கூழ் தான் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்டுக்கு ஓகேவான்னு கேட்டேன், ஓகேன்ட்டாங்க. சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கினோம். எனக்கும் கொஞ்சம் உடம்பு முடியல, அவங்களுக்கும் அந்த வீக்கெண்டில் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்ல, ஃப ஃபுல்லாக படுத்து தூங்கிட்டோம். ஒரு பன்னெண்டு மணிக்கு தூங்க ஆரம்பிச்சது ஈவினிங் நாலு மணி நாலரை வரை நல்லா தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகி எழுந்திரிச்சிட்டு காரில் அப்படியே ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அந்த சுற்றிலும் அப்படியே நல்லா ரசிச்சுட்டு போயிட்டுருந்தேன். அது ரொம்ப நல்லா இருந்தது. இப்படி நான் போகையில் வந்து எதை ஃபீல் பண்ணேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணும்போது த்ரீ மந்த்ஸுக்கு ஒன்ஸு இல்லை சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு வருவேன். அப்போ பஸ்ஸில் தான் வருவேன், எண்டு டு எண்ட் பஸ்ஸில் வருவேன்.
நாகர்கோயிலேருந்து திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு வருவேன். அந்த டைம்லலாம் வந்து இந்த ஜன்னலோர சீட்டு இருந்தால் மட்டும்தான் எனக்கு அந்த சீட் கிடச்சா மட்டும்தான் ஏறுவேன். அதில் ஏறிட்டு ஒவ்வொரு ஸ்டாப்பும் நிற்க நிற்க அப்படியே ஃபுல்லாக பார்த்துட்டே வருவேன். ஊர் வர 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 எப்படி இந்த மூவிஸ்லலாம் ஒரு ஹீரோயினியை வந்து என்ட்ரன்ஸ் பண்ணும்போது அந்த காற்றுல அவளோட முடியெல்லாம் வந்து பறக்கும், அப்படியே அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஃபீல் வரும். எங்கள் ஊர் என்ட்ரன்ஸ் கிட்ட போக போக ஜன்னலோரம் வேறு இருப்போமா, காற்று வேறு அடிக்குமா, அந்த ஃபீல் எனக்குள்ளே வரும். ஏன்னா டென்த் வரைக்கும் உள்ளூரில் படித்தாலும் அதுக்கப்புறம் ஹாஸ்டல் ஒரு த்ரீ அடிக்கடி போகாமல் த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸு இந்த மாதிரி போகையில் எனக்கு என்ன ஃபீல் இருக்குன்னா, நம்ம இவ்வளோ மூணு மாதம்
பேசாத கதைகள், அந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ஆக்சுவலி மூணு நாள் இல்லை ஆறு நாள் அந்த மாதிரி லீவ் இருந்தால் தான் வீட்டுக்கு போவேன். ஸோ அந்த ஆறு நாளில் உட்காந்து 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 கதை பேசுவோம். காலையில் ஃப்ரெண்டு வீடு பக்கத்தில் தான் இருக்குது. அவள் வீட்டுக்கு வந்து காலையில் போவேன். காலையில் போயிட்டு சாப்பிட்டுட்டு அது அப்படியே கதை நடக்கும். ஒன் ஹவர் உட்காந்து சாப்பிடுவோம். அப்படியே போயிட்டுருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கேயே சீட்டுக்கட்டு விளாடுறது அந்த மாதிரி தான் போகும். ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த டைம்லாம். அந்த ஃபீல் தான் இருந்தது. சண்டே வந்து எங்கே போயிருந்தோன்னா, திருநெல்வேலியில் வந்துட்டு பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. ஏதோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுதான் போட்டிருந்தாங்க. இங்கே வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரியலாகவே வந்து அந்த கடல் கன்னின்னு சொல்லுவாங்கள்ல, அவங்க வந்து ரியலாகவே இருக்காங்க அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. சரின்னுட்டு நான் வந்து ஆல்ரெடி வந்து இந்த இதுலலாம் போடுவாங்க, நெல்லை வைப்ஸுன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லலாம் போடுவாங்க. அதில் பார்த்துருந்தேன். ஒரு ஒன் ஒன் அண்ட் ஆஃப் வீக்குக்கு முன்னாடியே ஹஸ்பண்ட்டை சொல்லியிருந்தேன், சரி போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வேணாம், அங்கேயே எதுக்கு அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. இன்றைக்கி சர்ப்ரைஸாக சரி போவோம் அப்படின்ட்டு கூப்பிட்டு வந்தாங்க. இங்கே ஒரு கம் போயாச்சு, காரெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போயாச்சு. என்னென்னா இவ்வளோ கம்பு கட்டி விட்ருக்காங்கங்க. அந்த எண்டுக்கு போனோம், இவ்வளோ கம்பு கட்டி விட்ருக்காங்க. எல்லோரும் கீழே கூடி தாவிக்கிட்டு மேலே கூடி தாவிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. சிரிப்பாக இருந்தது எல்லாருமே. க அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டோம். நிறைய ஃபிஷ்ஷு எல்லாமே விட்டிருந்தாங்க. ஆனால் அதில் இது என்னென்னா, நிறைய பேர் கடல் கன்னி எங்கே, கடல் கன்னி எங்கே, அதை ரியலாக பார்க்குறது அப்படின்றது. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மென்ஸை விட உமன்ஸ் தான் அதிகமாக ஆச்சரியமாக நின்று பார்த்தாங்க. ஏன்னா மென்ஸ் வந்து வீட்டில் லேடிஸோடு வந்திருப்பாங்க, அதிகமாக அவங்க ரசித்தும் பார்க்க முடியாது. அதனால் சும்மா குழந்தைங்க கூட விளாடுற மாதிரி அப்படி வந்து பார்த்தாங்க. ஆனால் உமன்ஸ் தான் வந்து இப்போ இப்படிலாம் இருக்காங்களா அப்படின்னுட்டு ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஒவ்வொரு மீனும் வந்து ஒரு ஒரு மாதிரி குட்டி குட்டியாக, இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. குட்டி குட்டியாக அவ்வளோ இது அந்த அப்படியே அதை எப்படி வந்து சொல்லணுன்னே தெரில. அப்படியே இந்த ஜுஜு ஜுஜு அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி குட்டி குட்டியாக அழகாக இருந்தது. எனக்கு அங்கே பார்த்த மீன்லேயே அந்த ஃபஸ்ட்டு உங்களுக்கு கலர் கலராக காமிச்சேன்ல அந்த குட்டி மீனும், அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் வந்து ஒரு பெரிய மீனும் கிட்டே எடுத்திருப்பேன். இது எப்படின்னா ஃபுல்லாக நம்ம கடலுக்குள்ளே போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ரவுண்டாக தண்ணி இருக்கும். அதுக்குள்ளே வந்து மீனெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி தான் செட்டப் இருக்கும். அதுக்குள்ளாடி நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு லைன் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஷாப்பிங் தான், கடை அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இப்படி போகிறோம்ல, இது மாதிரி ரெண்டு வளைவு தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம போய்க்கிட்டே இருக்கணும். அங்கே நிறைய குழந்தைங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய மீன் விட்டுருந்தாங்க. நம்ம ஒன்று ஒன்றையும் நின்று பொறுமையாக பார்க்கலாம் முடியாது. பின்னாடி ஆட்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. அப்படியே கடகடன்னு பார்த்துட்டு அப்படியே போய்க்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நிறைய மீன்கள்லாம் வந்து ரொம்ப பக்கத்தில் அழகாக பார்த்துருந்தேன். எல்லாமே ஏதாவது ஒன்றாவது டெத் ஆகும் அப்படிலாம் இல்லை. அந்த தண்ணியுமே ரொம்ப பியூராகவும் இருந்தது, மீனுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இதில் காமெடி என்னென்னா, அந்த சைடில் உள்ளவங்க இது அந்த சைடில் உள்ளவங்க தண்ணிக்குள்ளே இருக்காங்களோ அப்படின்லாம் நினச்சி பார்த்துட்ருந்தேன்.
இந்த மாதிரி ரொம்ப க்ரௌடாக இருக்கக்கூடிய பிளேசஸ்க்கெலாம் போனீங்க அப்படின்னா அங்கே இருக்கிறதையும் என்னோடய ம இது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கிறதையும் ரசிப்பேன். ஆனால் அங்கே வந்திருக்கிற அந்த குழந்தைங்க ஒரு ஒருத்தங்களோட ரியாக்ஷன், அவங்களோட ரியாக்ஷனும் பார்த்து சிரிக்கிற ஒரு ஹேபிட் வந்து எனக்கு உண்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம போயிட்டுருக்கும்போது மற்றவங்க வந்து ஏதாவது பேசிகிட்டே வருவாங்கள்ல, அப்படி பேசிகிட்டே வர்றதும் சில இது வந்து எனக்கு சிரிப்பு வந்துடும், சிரிச்சிருவேன். அப்படி எங்கள் வீ எங்களுக்கு பின்னாடி ஷாப்பிங் பண்ணும்போது பின்னாடி வந்து ஒரு பிரதர் அண்டு சிஸ்டர் வந்து வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து ஷாப்பிங் போகிற டைமில் அப்போது அந்த பிரதர் வந்து சிஸ்டர்கிட்ட சொல்கிறாங்க, எங்கே ஷாப்பிங் பண்ணலாமான்னு அந்த அக்கா கேட்கும்போது அந்த அண்ணா சொல்கிறாங்க, பண்ணலாம், ஆனால் அந்த கடையா இந்த கடையான்னு பார்க்காத, இருங்க அந்த அந்த கடை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மட்டும் வேணாம், அங்கேயும் போக வேண்டியது வரும், ரெண்டில் ஏதாவது ஒன்று தான், அங்கெல்லாம் பார்த்தோன்னா கண்ணெல்லாம் அலைப்பாயும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பாவம் அந்த மனுஷர் வந்து பதறின பதறு வந்து எனக்கு அப்போ பார்க்கும்போது ரொம்ப சிரிப்பாக இருந்தது, ரொம்ப பாவமாகவும் இருந்தது. அவங்க வந்து பயப்படுறாங்க ரொம்ப செலவாயிருமோ அப்படின்ற மாதிரி. நான் வந்து அன்வான்டடாலாம் எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணல. கொஞ்சம் ஹெல்த்துக்கு நம்ம அந்த இது தானே, அது மஸ்ட்டு நீடு. அப்புறம் ஊறுகாய் அது வந்து பிளான் பண்ணியிருந்தோம், ஊறுகாய் வாங்கணும் அது பிளான் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டைம் போட்டிருந்தா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மு முன்னாடி நிறைய வாட்டி பார்க்கும்போது பிளான் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன இதெல்லாமே வாங்கியிருந்தோம்.
அப்புறம் இன்னொரு மீனுன்னு சொன்னால அது இந்த மீன் தான் எனக்கு பிடிச்ச மீன். ஃபஸ்ட்டு அந்த குட்டி குட்டி மீனும் அப்புறம் இதுவும் அது பாட்டில் அப்படியே நிற்கிறாங்க. உயிரோடு இருக்காங்களா என்னன்னே தெரியல. என் ஹஸ்பண்ட் வேறு தட்டி தட்டி பார்த்தாங்க, அப்படியே நிற்கிது, ரெண்டும் அப்படியே நிற்கிது. அந்த இது மட்டும் வந்து அப்படியே ஆட்டிகிட்டு இருக்கு, மற்றபடி அப்படியே நிற்கிது. பெருசாக ரெண்டெண்ணம் நின்றுது. அதையுமே அப்படியே பார்த்துட்டு போயிட்டுருந்தோம். இப்போ தான் அந்த ஃபன்னி மூமெண்ட் வந்து வரப்போகுது. இந்த மீனை அப்படியே பார்த்துட்டு அப்படியே போகிறோம். ஆட்கள் இடிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னடா இவ்வளோ கூட்டம் இருக்குது, இந்த பக்கம் அடுத்து மூவ் ஆக முடியாதோ, ஏன் இப்படி இருக்குன்னு எட்டி எட்டி பார்த்தா அங்கே பாருங்கள், ரைட் சைடு கார்னரில் ரியலாகவே வந்து ஒரு லேடி வந்து அந்த கடல் கன்னி மாதிரியே வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டு, அவங்க வந்து வடக்கன்ஸா இல்லை மேபி எங்கேன்னு தெரில, ரொம்ப ஒயிட்டாக இருப்பாங்கள்ல, அவங்கள வந்து இது பண்ணியிருந்தாங்க. குறிப்பிட்ட டைம் வந்து வச்சுருப்பாங்க போல், இந்தந்த டைம் வரைக்கும் ஒருத்தங்க நிற்பாங்க, அப்புறம் வேறு ஒரு லேடி இருப்பாங்க. அதுவும் அந்த மாதிரி வந்து நின்னாங்க.
அதில் நின்றுட்டு போகவே இல்லை. அதில் நின்று அந்த வாட்ச்மேன் வந் வாட்ச்மேன் இந்த இந்த பார்ட்டுக்கு மட்டும் விட்டுருந்தாங்க. ரெண்டு வாட்ச்மேன், அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று. இது ஃபைனலாக இருக்குது. இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஷாப்பிங் தான். இவங்க வந்து நீந்திக்கிட்டே இருப்பாங்க கொஞ்ச நேரம். இதோ இப்போல்லாம் மூச்சு வாங்குறாங்க. மேலே கொஞ்சம் தண்ணி இல்லாத இது இருக்குல்ல, அதில் கொஞ்சம் மூச்சு வாங்கிட்டு அப்புறம் நீந்தி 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 நல்லா அந்த குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட அந்த ஹாய் சொல்கிறது அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. பட் எங்களாலலாம் வந்து பக்கத்தில் வந்து போக முடியல. ஹஸ்பண்ட் சொல்லிட்டாங்க, இல்லை நான் வந்து நான் பார்க்கல, நீ வந்து நின்று, நான் கொஞ்சம் வெளியே போயிடுறேன் அப்படின்ட்டு அப்படியே போயிட்டாங்க. நான் வந்து நின்றுட்டே இருந்தேன். உள்ளெல்லாம் ஃபுல்லாக போகவே முடியல. ஏன்னா மென்ஸை விட உமன்ஸ் தான் அதிகமாக நின்னாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா ஹாய், அப்புறம் டான்ஸு வீடியோஸ்லாம் நிறையா பேர் எடுத்தாங்களா, அதுக்குமே வந்து அவங்க நல்லா ரெஸ்பான்ஸ்லாம் கொடுத்தாங்க. வீடியோ எடுக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு அவங்க உண்மையிலே இந்த மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து நிறையா அமௌண்ட்லாம் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க எவ்வளோ ரிஸ்க் எடுத்து தண்ணிக்குள்ளாடியே இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ மூச்சு விட்டுட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். நாங்கள் வந்து இப்போது ஒருத்தங்களை பார்த்தோமா, அப்புறம் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு லைட்டாக எட்டி பார்த்தோம். அப்போ வந்து வேறு ஒருத்தங்க இருந்திருந்தாங்க. அப்போ கொஞ்சம் அப்போ தான் புரிஞ்சுது, கொஞ்சம் நேரத்துக்கு இருக்க கொஞ்சம் நேரம் ஒருத்தங்க வந்து மாறிப்பாங்க அப்படின்னுட்டு. ரொம்ப நல்லா இருந்தது.
அப்புறம் அந்த கடல் கன்னியுமே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு அது நல்லா இருந்தது. ஸோ ப்ரௌட் ஆஃப் you பார்த்தீங்களா அந்த அக்காவுக்கு. தண்ணியில் இருந்துட்டு அவங்க வந்து அந்த டைமு தான் லிமிட்டட் டைம், அதுக்கப்புறம் வேறு ஒருத்தவங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அப்புறம் அதை எல்லாமே அப்படியே பார்த்துட்டு ஃபைனலாக வந்து நம்ம அப்படியே வெளியே வர்றதுக்குண்டான அந்த ரூட் இருக்கும். அப்படியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே அவ்வளோ கடை இருக்குது. பத்து ரூபா கடை, அப்புறம் வந்து நிறைய இருக்குது. என்ன வேணாலும் நம்ம விருப்பப்பட்டு வாங்கிக்கலாம். முன்னாடிலாம் திருநெல்வேலியில் இதெல்லாம் இப்படி போடுவாங்களா அப்படின்றது எனக்கு தெரியலை. பட் இப்போலாம் மந்த்லி இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. எங்கேயாவது போக முடியலனாலும் எங்கேயாவது வந்துக்கலான்ட்டு. அப்புறம் வந்து ஒரு கடையில் வந்து நிறைய அந்த சியா சீட்ஸு அது எல்லாமே வாங்கியிருந்தேன். அதை நான் வீடியோட எண்டில் என்ன வாங்கியிருந்தேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹஸ்பண்ட் வந்து காளான் வாங்கிட்டு வரேன்ட்டு போயிருந்தாங்க. அங்கே வந்து சேர் பக்கத்தில் இருந்தது. சேரில் உட்காந்துட்டு ஹஸ்பண்டுக்கும் இடத்தையும் போட்டு வச்சுட்டேன். இங்கே பாருங்களேன் எப்படி சுற்றிட்டுருக்காங்க. நான்லாம் இதில் போனேன் அப்படின்னா கண்டிப்பாக அள்ளு விட்டுரும். எப்படி சுற்றுதுன்னு பாருங்கள். இதை தான் கொஞ்சம் நேரமாக அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். டிக்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்கு அந்த மாதிரி இருக்கும். சின்னவங்களுக்கு ஐம்பது ரூபான்னு நினைக்கிறேன், பெரியவங்களுக்கு நூறுரூபான்னு நினைக்கிறேன். டிக்கெட் என்னவோ கம்மி தான். ஆனால் நம்ம இங்கே உள்ளாடி வந்துட்டு ஷாப்பிங்லாம் பண்ணுறோன்னு வைங்களேன், ஒரு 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 திங்ஸ் முப்பது ரூபா பத்து ரூபான்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஆசைப்பட்டு அப்படியே அட்ராக்டிவாக வந்து அது அது இதுன்னு அப்படியே வாங்கிடுவோமா, ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த மாதிரி வந்துடும். பார்த்தா அஞ்சு பொருள் இருக்கிற மாதிரி இருக்கும், பத்து பொருள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பில்லு வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆயிரும். அப்புறம் வந்து வாங்கிட்டு வந்தாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஹஸ்பண்ட் வந்து அந்த ராட்டினம் மாதிரி சுற்றுவோம்ல, அங்கே போகலாமான்ட்டு கேட்டாங்க. இல்லை வேணாம், எனக்கு பயமாக இருக்குன்ட்டு. அப்புறம் இந்த செல்ஃபி ஸ்டிக்கு மாதிரி இருந்து அது அப்படியே ரவுண்டாக சுற்றிக்கிட்டே வீடியோ எடுப்பாங்கள்ல, அந்த இதெல்லாம் இருந்தது. அப்படியே அந்த இதெல்லாம் சுற்றுது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குல்ல பாருங்களேன். நான்லாம் நினைப்பேன் சைல்டுஹுட் டைம்லலாம் வந்து இந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லையா, இந்த மாதிரிலாம் நம்ம எப்போ பார்ப்போம் அப்படின்ற மாதிரி. பெருசாக ஒரு என்ஜாய்மெண்ட்டுமே இருக்காது பிஃபோர் மேரேஜ். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போவாங்க, அங்கே இங்கே போவாங்களா, அப்போ நம்ம நம்மலாம் இந்த மாதிரி எப்போ இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் இங்கெல்லாம் எப்படி போக போகிறோம், அவ்வளோதான் இல்லை அந்த மாதிரிலாம் நினச்சிருக்கேன். பட் சீரியஸ்லி நான் வந்து ரொம்ப லக்கின்னு தான் நினைக்கிறேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கூட்டி வந்துட்டாங்க, கடவுளுக்கு thank பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஊறுகாய் இங்கே பாருங்க எவ்வளோ என்ன இருக்குன்ட்டு பார்த்ததுமே அப்படியே வாய் ஊறிடுச்சு. அதுக்கப்புறம் அதில் இல்லை எதெல்லாம் வாங்கியிருந்தோன்னா பிரண்டை ஊறுகாய், அதுக்கப்புறம் வந்து பூண்டு ஊறுகாய் ஏதோ ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு இதெல்லாம். அப்புறம் இலந்த பழம், புளி அந்த இது அதெல்லாம் வாங்கி அந்த பின்னாடி ஷாப்பிங் இருக்குது, அது பேசியிருப்பேன். பட் நான் அது வந்து ரொம்ப நாய்ஸியாக இருந்ததுனால கட் பண்ணிட்டேன். அதில் பின்னாடி இருக்குது என்னெல்லாம் இருக்குது நான் வீட்டில் இருந்து காமிக்கிறேன் அப்படின்னு ஹஸ்பண்ட் வந்து அதை நாட்டி இப்போ ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து கிளம்ப ஆரம்பித்தாச்சு. அப்படியே வந்துட்டுருந்தோம், எல்லாமே முடிஞ்சிச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே வெளியே வந்தாச்சு. கொஞ்சம் அப்படியே சந்தோஷமாக இருந்தது. காமிச்ச பாருங்கள், இது வந்து ரிட்டன் போகக்கூடிய வழி. எவ்வளோ பீப்புள் இருக்காங்க பாருங்கள், திருநெல்வேலியில் இவ்வளோ பேர் இருக்காங்களான்னு. எந்த சைடு ஃபுல்லாக பைக் நிப்பாட்டி வைக்கிறதுக்கு, நாங்கள் போன சைடு வந்து கார் நிப்பாட்டி வைக்கிறதுக்கு. அப்படியே வெளியே கிளம்பியாச்சு. அப்புறம் வந்து நான் சொல்லியிருந்தேன்ல இன்றைக்கி வந்து பெருசாக குக்கிங்லாம் எதுவும் பண்ணலை அப்படின்ட்டு. அங்கே தள்ளி போயிட்டு ரெட்டியார்பட்டிக்கிட்ட வந்துட்டு ஒரு ஹோட்டலில் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்னை கூப்பிட்டாங்க, எனக்கு வேணாம் அப்படின்ட்டு நான் காருக்குள்ளே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க சாப்பிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே வந்து வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. நம்ம நம்மளாக இருந்து நம்ம லைஃப்பை நம்ம விருப்பப்படி வாழ்கிறது வந்து சீரியஸ்லி ரொம்ப நல்ல விஷயந்தான் இல்லை? அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது எனக்கு. அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டும் அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நான் என்னென்னலாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு சொல்கிறேன். அந்த ஊறுகாயெலாம் வாங்கிட்டு வந்தோம்ல, அதை வந்து வந்தோடனே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். அதை நான் வந்து டப்பாவில் போட்டு வைக்கும்போது உங்களுக்கு வ்ளாகில் காமிக்கிறேன். இது வந்து ஹஸ்பண்ட் பிரியப்பட்டு வாங்கினாங்க. இது பொரிச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. நம்ம சின்ன பிள்ளைங்களெல்லாம் பொரிச்சு வச்சதாகவே பாக்கெட் பண்ணி விற்பாங்கள்ல, அஞ்சு ரூபா பாக்கெட் அந்த மாதிரி. அதனால சரின்னு சொல்லிட்டு இது ஒரு ஒரு பாக்கெட்டுமே முப்பது ரூபா. அதில் அந்த பொரிச்சு சாப்பிட்றது அந்த இது வடகம் மாதிரியே அதில் ஒரு மூணு, அப்புறம் வந்து சுண்டை வத்தல், அதுக்கப்புறம் சியா சீடு, சப்ஜா சீடு, ஆளி விதை, பாதாம் பிசினு, அப்புறம் வந்து பம்கின் சீடு, சன்ஃப்ளவர் சீடு, இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியான ஐட்டம் தான் வாங்கியிருந்தோம். ஆல்ரெடி இது வந்து கிராசரிஸ்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். சரி, இங்கே வந்து ரேட்டு கம்மியாகவும் நல்லாவும் இருந்ததா, நிறைய பேர் பை பண்ணியிருந்தாங்க. இது மட்டும் என்னன்னு எனக்கு தெரியல, வெள்ளரி விதைன்னு நினைக்கிறேன். ஸோ அது எல்லாமே வந்துட்டு பை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போகையிலே நான் கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தேன். வீட்டில் வந்து கொஞ்சம் ஸ்பூன்ஸு, அப்புறம் பவுலு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இல்லை, பேசிக்கான விஷயங்கள்லாம் அதை வாங்கணும் வாங்கணும்னு தான் வந்து நினச்சிட்டே இருந்தேன். சரி, இங்கே வந்து அங்கே வந்து பார்த்தேன், கொஞ்சம் ரேட்டுமே அஃபோர்டபுளாக இருந்தது, பார்க்குறக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. அது எல்லாமே வாங்கியிருந்தோம், ஹஸ்பண்டும் நானும் தான். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு டம்ளர் வந்து வாங்கியிருந்தேன். டம்ளர் வந்து வீட்டில் மொத்தமே மூணு தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இது வாங்கியாச்சு. இது தனியாக கடையிலையும் வாங்கலாம், சரி போயிருக்கோம் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். அப்புறம் இது இது வந்து இப்போ ஃபிஷ் இப்போ பண்ண மாட்டோம், பட் பண்ணும்போது அதை பிரட்டி போடுறதுக்கு ப்ரெட்டு, சப்பாத்தி ஏதாவது பண்ணி எடுக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டம்ளர் மூணு டம்ளர். அதுக்கப்புறம் வந்து ஒரு பிளெண்டர். இது வந்து எலக்ட்ரிக்லாம் இல்லை, பட்டு கீழே வந்து நம்ம ப்ரெஷர் இது இதுவாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா பிளெண்ட் ஆகும். நம்ம குழம்பு கடையிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மாவு பிசைகிறது, எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்கு பிளெண்ட் பண்ணுறதுக்கு கரண்ட்லாம் தேவையில்லை. அதே மாதிரி கை வலிக்க வலிக்க போட்டு இது பண்ண வேணாம். நம்ம பவுலில் கீழே இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சமாக அது வந்து ப்ரெஷர் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நல்லா ரொட்டேட் ஆகும். அப்புறம் வந்து இந்த அரிப்பு அரிப்பு வந்து பிளாஸ்டிக்கில் தான் வச்சுருக்கேன். ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன், பிளாஸ்டிக் அரிப்பில் வந்து நம்ம ஹீட்டாக இருக்கும்போது போர் பண்ணக்கூடாதுன்ட்டு. அந்த மாதிரி தான் நான் இவ்வளோ நாள் பண்ணிகிட்ருந்தேன். அதனால் இதை வாங்கியே ஆகணும்னு வாங்கிட்டேன். அப்புறம் ஒரு ரெண்டு டப்பா ஏதாவது போட்டு வைக்கலான்னு. அப்புறம் இந்த பவுல் நான் செராமிக் பவுல்னு நினச்சேன், அப்புறம் இது பிளாஸ்டிக் தான், ஆனால் நல்லா இருந்தது. நாற்பது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி தான் இருந்து வாங்கிட்டேன். அப்புறம் வந்து ஒரு பூட்டு, மூணு ஸ்பூனு, இவ்வளோ தான் வாங்கியிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.